ஃப்ரெண்ட்ஸ், இதில் இந்த அம்புக்குறி தெரியுதா? அதுக்காக இதை வந்து ஏதோ கல்வெட்டுன்னு நினச்சிடாதீங்க. இது என்னன்னு எனக்கு தெரியல, நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் வந்து அந்த நாளையில் மர உலக்க, கல் உலக்க, உரல் உரல் அது இருந்துச்சாம். ஒரு வாட்டி எங்கள் பாட்டி ஒருத்தவங்க இருக்காங்க, இருந்தாங்க. அவங்க செத்து இருபது வருஷம் ஆகுது. அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் மாம்பழம் கடனுக்கு வாங்கினாங்களாம்ப்பா. அந்த கடனுக்கு வாங்கிட்டு நானூறுரூவா ஆயிடுச்சாம். எப்போ பவுனு முந்நூறுரூவா விற்றப்போ. அந்த அம்மா வந்து வீட்டில் வந்து உரலே இல்லை ஆகி, இந்த உரல் ரொம்ப அழகாக இருக்குது, இது எனக்கு கொடுன்னு சொல்லிட்டு அந்த உரல் அதோட கலவடைன்னு சொல்லுவாங்க, மேலே போட்டு இடிப்பாங்க, அதையும் தூக்கிட்டு போயிட்டாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். மர உரல் வந்து சிரித்து வீணாக போச்சுன்னு கொண்டு அக்னியில் போட்டுவிட்டோம். அங்கே பக்கத்தில் ஒரு தெருவில் கோயில் இருக்குது. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் உரலே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு இடத்துல கிடந்துச்சு, வீடு கட்டினாங்க, தோண்டினாங்க. இங்கே எங்கள் வீ தெருவுலேயே ஒரு நுனியில் கனரா பேங்க் கட்டடம் தோண்டினாங்க. அங்கே இது கிடந்துச்சு. ஆக்சுவலி இது என்னன்னுலாம் எனக்கு தெரியாது. ஆனால் நல்லா இது பாருங்கள், ஷேப்பாக நல்லா அழகாக ஷேப்பாகவே இருக்கும். இதை வந்து பார்த்துட்டு சரி உரலை மாரி ஏதோ ஒரு கம்புலாம் மழுப்போம் தெரியுமா? கம்பு வாங்கினோம்னா நாட்டு கம்பு லேசாக தோல் இருக்கும், போட்டு குத்துனோம்னா நல்லாயிருக்கும். அதுக்கு மழுக்கிறதுக்காக இது நான் வந்து எடுத்துகிட்டு வந்தேன்னா என்னென்னா இதை தூக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தா குட்டியாக இருக்குது. அப்புறம் அவங்க ஒரு மேஸ்திரி இருந்தார், நல்லா செய்வோம்னு. அவர் நான் பணிக்கு செல்கிற காலத்தில் அவர் வந்து டாக்டர் ராமதாஸுக்கு கருப்பு படையில், கருப்பு பூனை படைன்னு சொல்லுவாங்களா, துப்பாக்கி ஏந்திக்கிட்டு அதில் இருந்தவர். அதுக்கப்புறம் ஒரு ஆக்சிடெண்ட், அவர் காலில் ராடு வச்சதால் அவர் கொண்ட ஆரம்பிச்சிட்டாருன்ட்டு யூஸ் பண்ணிட்டாங்க. அவர் தான் இதை எனக்கு தூக்கி விட்டார் தோளில். என்னால் தூக்கிட்டே வர முடியல. இதை உரலுக்காக தூக்கிட்டு வந்திருக்கேன். வீடு கட்டி முடிச்சதும் தான் இதெல்லாம் உள்ளே போகும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பாருங்கள், இவ்வளோ ஆழம், ஒரு ஜான் ஒரு ஜான் ஆழம் இருக்குது. அழகாக கம்பு குத்தலாம்.